எந்நாளும் நன்னாளே. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. பவணந்தி முனிவர் இந்த அற்புதமான வரிகளை நமக்கு தருகிறார். பழமையை போக்க வேண்டும், புதியவற்றை புதுக்க வேண்டும், புதியவற்றை பெருக்க வேண்டும், புதுக்க வேண்டும், புதுமையை விரும்ப வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படியானால் பழையது என்ன? பழையதை போக்குதல். போக்குதல் என்கிற அந்த வார்த்தை தான் போகி என்று மலர்ந்திருக்கிறது. நமக்கு ஒரு ஆண்டு முழுக்க போகத்தை தந்த, இன்பத்தை தந்த உடை ஆடைகள், உடை ஆடை ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. பயன்படுத்திய ஆடைகள் இதையெல்லாம் கொண்டு போய் எரிப்பதை நம்முடைய முன்னோர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் அண்மை காலங்களிலே டயர்களை எரிப்பது என சுற்றுப்புறச் சூழலை கெடுத்து கொண்டிருக்கிறோம். முன்பெல்லாம் வீட்டிலே பொருட்கள் ஒரு வருடம் பயன்படு, இன்றைக்கு யூஸ் அண்ட் த்ரோ என்கிற கலாச்சாரம் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஆதித்தமிழர்கள் பழைய பானைகள், பழைய பொருட்களை எல்லாம் எரிக்க வேண்டியதை எரித்தும் புதுமையாக்க வேண்டியதை புதுமையாக்கியும் ஒரு வருடம் பயன்படுத்தி அந்த பொருளை போக்கி இருக்கிறார்கள், அதாவது கழித்து இருக்கிறார்கள். அதுதான் போகி பண்டிகை என்று தை மாதத்திற்கு முதல் நாளிலே, மார்கழியினுடைய கடைசி நாளிலே போக்குதல் என்கிற அந்த பண்டிகையைத்தான் போகி பண்டிகை என்று சொன்னார்கள். அந்த போகி பண்டிகைக்கு நிலைப்பொங்கல் என்று இன்னொரு பெயரும் உண்டு. நிலைப்பொங்கல் என்று சொன்னால் வீட்டில் இருக்கிற நிலை, வீட்டுக்கு உள்ளே நுழையக்கூடிய அந்த நுழைவு வாசல் இருக்கக்கூடிய நிலையை சுத்தம் செய்து இயற்கையிலே கிடைக்கக்கூடிய கூரைப்பூ என்று சொல்வார்கள். இந்த பூக்களை எல்லாம் வீட்டின் வாசலிலே வைத்து கட்டி விடுவார்கள். அதாவது தை மாதம் தொடங்க இருக்கிறது, எனவே விஷ நுண்கிருமிகள் வீட்டுக்குள் நுழையாதவாறு அந்த வீட்டிலே வாசலிலே போக்குதல் என்கிற அந்த அழுக்கையெல்லாம் போக்கி இந்த அற்புதமான விஷயங்களை எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் செய்த அந்த பொங்கலைத்தான் நிலைப்பொங்கல் என்று சொல்லுவார்கள். வாசலிலே கோலம் போட்டு மாவிளை தோரணம் கட்டி எல்லாம் வல்ல இந்திரனை வரவேற்கின்ற ஒரு உன்னத நிகழ்வாகத்தான் போகி pongal மலர்ந்திருக்கிறது. போகி என்றால் போக்குதல், பழையவற்றை போக்கிவிட்டு புதியவற்றை வீட்டிற்குள்ளே கொண்டு வருகின்ற அந்த வைபவம்தான் போகி பண்டிகையாக மலர்ந்திருக்கிறது. எனவே விடியற்காலையிலே எழுந்து வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை எல்லாம், பயன்படுத்தப்படாத பொருட்களை எல்லாம் எடுத்து போட்டு எரித்து அந்த இறைவனை வணங்குகின்ற ஒரு உன்னதம்தான் போகி பண்டிகையாக மலர்ந்திருக்கிறது. அதை ஆதித்தமிழர்கள் பறை அறிவித்து கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். நெருப்பை சுற்றி வலம் வந்திருக்கிறார்கள். இயற்கையை வணங்கி இருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் போகி pongal. அந்த போகி பொங்கலை நாம் இடையறாது இப்பொழுது வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த டயர், டியூப் இவைகளையெல்லாம் எரிக்காமல், சுற்றுப்புறத்தை கெடுக்காமல் பாதுகாப்பான போகியை கொண்டாடினால் நமக்கு எந்நாளும் நன்னால் தானே. நன்றி, வணக்கம்.